ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
தெய்வீக பகுதி ஏழில் பாடல் ஆறு பெரும்பை புனத்தினுள் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இறை இசையில்.
பெரும்பைம்புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனே மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப்பரமானந்தம் தித்தித்து அறிந்ததன்றே கரும்பும் துவர்த்துச் செந்தேனும் புளித்தர கைத்ததுவே.
திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் ஆறு பெரும் பை புனத்தினுள் என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. பசுமையுடைய பெரிய திணைப்புனத்தில் சிறிய திணை கொல்லையை காவல் செய்யும் ஜீவமாகிய வள்ளியம்மையை விரும்புகின்ற திருமுருகப் பெருமானை உண்மையான அன்புடன் மெல்ல மெல்ல நினைக்க அந்த நினைப்பினால் ஒப்பற்று பேரின்பத்தை அடியேன் துய்த்து அதன் இனிமையை உணர்ந்த பொழுது இனிய கரும்பும் துவராகி செவ்விய தேனும் புளித்து மிகவும் கசந்து விட்டது என்ற அழகிய பொருளை திரு அருணகிரிநாதர் நமக்கு அருளியுள்ளார். இதே பாடலை உங்களுக்கு ஆங்கில வடிவில் கொடுப்பதில் பெருமைப்படுகிறேன். பெரும் பைப்புணத்தில் the song in English lyrics.
பெரும்பைம்புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனே மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப்பரமானந்தம் தித்தித்து அறிந்ததன்றே கரும்பும் துவர்த்துச் செந்தேனும் புளித்தர கைத்ததுவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.